திருப்பொன்னூசல்.
சீரார் பவளம் கால் முத்தம் கயிறாக ஏறாரும் பொன் பலகை ஏறி நிது அமர்ந்து நாராயணன் அரியா நாள் மலர்த்தாள் நாய் அடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆரா அமுதில் அருள்தாள் இணை பாடி போரார்வேல் கண்மடவே பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ.
போரில் சிறந்து விளங்கும் வேல்படை போன்ற கூரிய கண்களை உடைய இளமை நிறைந்த மங்கையரே, அழகிய பவளத்தால் கால்கள் நட்டு முத்துக்களை கோத்து கயிறாக்கி பொன்னின் அழகு மிளிரும் பலகை அமைத்து கயிறுகளால் கட்டி அதன் மீது திருமால் முயன்றும் காண முடியாத பாதங்களை கொண்ட உத்தரகோச மங்கை இறைவன் நாயினும் இழிந்த எனக்கு என்றும் நிலைத்து தங்கும் இடமாக அருள் புரிந்தான். அருள் வடிவினான உள்ள அப்பரமனின் திருத்தாள்கள் இரண்டினையும் புகழ்ந்து அவனை ஊசலாட்டி மகிழ்வோம் வாருங்கள்.
மூன்றங்கிலங்கு நயனத்தன் மூவாக வான் தங்கு தேவர்களும் காணா மலரடிகள் தேன் தங்கி தித்தித்து அமுதூரி தான் தெளிந்தங்கு ஊந்தங்கி நின்றுருக்கும் உத்தர கோசமங்கை கோன் தங்கு இடைமருது பாடி குலமங்கை போன்றங்கு அனநடையே பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ.
சிறந்த மயில் போலும் சாயலையும் அன்னத்தின் நடை போன்ற நடையையும் உடைய தோழியரே, நம் சிவபெருமான் தன் முகத்தில் மூன்று கண்களை உடையவன். மூப்பு அடையாது வானுலகில் வாழும் தேவர்களும் காணாத தாமரை மலர் போன்ற திருவடிகளை உடையவன். தன்னை வழிபடுவார் உள்ளங்களில் புகுந்து நிறைந்த தேனெனவும் ஊற்றெழும் அமுதனவும் தித்திக்கும் இயல்பினன். அடியவர் சிந்தையை தெளிவிப்பவன். அன்றியும் அடியவர்களின் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஆட்கொள்பவன். அவன் உத்தரகோசமங்கை என்னும் தலத்தில் கோயில் கொண்டு எழுந்தருளி ஆட்சி செய்பவன். அப்பெரியோன் நிலை பெற்று தங்கியுள்ள திருவிடைமருதூரை பாடி நாம் பொன்னூசல் ஆடுவோமாக.
முன்னீரும் ஆதியும் இல்லார் முனிவர் குழா பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நேர்ப்ப தன்னீரென கருளி தன் கருணை வெள்ளத்தே மண்ணூர மனுமணி உத்தர கோசமங்கை மின் ஏறும் மாடவியல் மாளிகை பாடி பொன்னேறு போன்முலையே பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ.
அழகு மிகுகின்ற அணிகள் அணிந்த மார்பகங்களை உடைய மங்கையரே, எல்லா உயிர்களுக்கும் உலகங்களுக்கும் முன்னோனும் ஆதியும் அந்தமும் இல்லாதவனும் முனிவர்களின் கூட்டமும் பல நூறு கோடி இமையவர்கள் ஈட்டமும் கண்டு வணங்க காத்திருக்க சிவபெருமான் தன் திருநீற்றினை எனக்கு தந்து அருள் செய்தான். அத்துடன் என்னை தன் கருணை வெள்ளத்தில் மூழ்கி ஆழ்ந்திருக்க செய்தான். அவன் யாரெனில், அழிவில்லா மணிகள் பதித்து ஒளிமிகும் மாடங்களை உடைய மாளிகைகள் அழகு செய்யும் உத்தரகோசமங்கை தலத்து எழுந்தருளியுள்ள இறைவன். அப்பெருமானை நாம் புகழ்ந்து பாடி பொன்னூசல் ஆடுவோமாக.
நஞ்சு அமரர் கண்டத்தன் அண்டத்தவர் நாதன் மஞ்சு தோய் மாடமணி உத்தர கோசமங்கை அம்சொலாள் தன்னோடு கூடி அடியவர்கள் நெஞ்சுளே நின்று அமுதமுறி கருணை செய்து துஞ்சல் பிற பருப்பான் தூய புகழ் பாடி மஞ்சமார்வெள் வளைய பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ.
சங்கு வளையல்களை அணிந்து கூட்டமாக கூடியுள்ள மங்கையரே, ஆலகாலமென்னும் கொடிய நஞ்சினை உலகம் உய்யுமாறு உண்டு அதனை தன் கழுத்திலே தங்கச் செய்து திருநீலகண்டன் என்னும் பெயர் பெற்றவன் நம் இறைவன். அவன் எல்லா அண்டங்களிலும் வாழ்கின்றவர்களின் தலைவன். மேகங்கள் படிகின்ற உயர்ந்த மாடங்களைக் கொண்டு அழகு பெற விளங்குகின்ற உத்தரகோசமங்கை தலத்தில் அழகிய சொற்களை பேசும் உமாதேவியாரோடும் இணைந்து மெய்யடியார்களின் நெஞ்சங்களில் நிலைத்திருப்பவன். கருணை மிகுதியால் அவ்வடியவர்களின் நெஞ்சங்களில் அமுதம் என பேரின்பம் ஊற்றெடுக்க அருள் செய்பவன். அவர்களின் பிறப்பு இறப்பு இரண்டிற்கும் காரணமானவற்றை போக்குபவன். அவன் தூய திருப்புகழை பாடி நாம் பொன்னூசல் ஆடுவோம் வாருங்கள்.
ஆணோ அலியோ அறிவையோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினார் தேவ குழாம் நாணாமே உய்யாட்கொண்டருளி நஞ்சு தனை ஊனாக உண்டருளும் உத்தர கோசமங்கை கோணார் பிறை சென்னி கூத்தன் குணம் பரவி போனார்வன முலையிற் பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ.
இளமை அழகு மிகுந்து விளங்கும் பொருட்டு அணிகள் அணிந்துள்ள நங்கையரே, முழுமுதல் பொருள் ஆணா அலியா பெண்ணா என்று அறிய பிரமனும் திருமாலும் முயன்றும் காண முடியாதவன் நம் பெருங்கடவுள். அவன் அளவில்லா கருணை வடிவினன். திருப்பார்கடலினின்றும் எழுந்த ஆலகால நஞ்சினைக் கண்டு தேவர்கள் கூட்டம் செய்வது அறியாமல் நாணமின்றி நின்றது. அவர்களையும் உலக உயிர்களையும் காக்க அக்கொடிய நஞ்சினை சிறிதும் அஞ்சாமல் சிவபெருமான் அமுதமென உண்டான். அக்கருணை கடலான இறைவன் உத்தரகோசமங்கை தலத்தில் கோயில் கொண்டு உள்ளான். வளைந்த பிறைச்சந்திரனை தன் சென்னியில் அணிந்து ஞான கூத்தாடும் அப்பரம்பொருளின் குணங்களைப் போற்றி நாம் பொன்னூசல் ஆடுவோம் வாருங்கள்.
மாதாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடையான் அடியாருள் கோதாட்டி நாயேனை ஆட்கொண்டன் தொல்பிறவி தீதோடவண்ணோ திகழ பிறப்பருப்பான் காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்தன் போதாடு பூண்முலையே பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ.
தாமரையின் மொட்டுக்களை வென்றனவும் அணிகளை அணிந்தனவும் ஆகிய மார்பகங்களைக் கொண்ட மங்கையரே, நாம் வழிபடும் சிவபெருமான் உமாதேவியை தன் இடப்பாகத்தில் விளங்கச் செய்து உமா மகேஸ்வரனாக திரு உத்தரகோசமங்கை தலத்தில் எழுந்தருளி உள்ளான். மகரந்தங்கள் நிறைந்த கொன்றை மலர்களை தன் சடையில் அணிந்தவன் அடியவர்களுள் ஒருவனாக உள்ள எம் குற்றங்கள் அனைத்தையும் போக்கி தூய்மை செய்தான். நாயினும் இழிந்த என்னை ஆட்கொண்டு என் பாழான பிறவிக்கு காரணமான என் பழவினைகளாகிய தீமைகள் என்னை விட்டு ஓடும் வண்ணம் செய்து எனக்கு மீண்டும் பிறவி உண்டாகாதவாறு அருள் புரிந்தான். அது மட்டுமின்றி அவன் திருச்செவிகளில் திகழ்ந்து ஆடுகின்ற குண்டலங்களையும் பாடி மனம் கசிந்து பொன்னூசல் ஆடுவோம் வாரீர்.
உன்னற்கரிய திரு உத்தர கோசமங்கை மன்னி போலிருந்திருந்த மாமரையோன் தன் புகழே பன்னி பணிந்திரைஞ்ச பாவங்கள் பற்றறு பார் அன்ன மேல் ஏறி ஆடுமணி மயில் போல் என்ன தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில் பாடி பொன்னோத்த பொன்முலையே பொன்னூசல் ஆடாமோ பொன் ஊசல் ஆடாமோ.
மனித உள்ளங்களால் முற்றிலுமாக உணர முடியாத பெருமையை உடையது திரு உத்தரகோசமங்கை. அத்தலத்தில் நிலை பெற்று புகழ் ஒளியால் பொலிவுற்று விளங்கும் சிறந்த நான்கு மறைகளையும் திருவாய் மலர்ந்து அருளியவன் சிவபெருமான். அவன் புகழையே பலகால் சொல்லிச் சொல்லி தலையார கும்பிட்டு வணங்கும் அன்பர்களின் பாவங்களை முழுவதுமாக அறுத்து போக்க வல்லவன் எம் தலைவன். அவன் பிறவா பெருநிலையையும் நமக்கு அருள் செய்வான். அவன் அழகிய அன்னப்பறவையின் மீது ஏறி தன் தோகையை விரித்தாடும் ஆண்மயில் போல் என் ஆன்மாவை ஆட்கொண்டு தன் திருவடியின் கீழ் எனக்கு தங்குவதற்கு இடம் தந்து என் மீது தன் திருத்தாளை ஊன்றி தன்னை மறந்து முடிவிலா ஆனந்த வடிவினனாக ஆடல் புரிகின்றான். அவன் அழகிய மேனியின் திருக்கோலத்தை பாடி பொன்மகள் போல் அழகிய அணிகள் அணிந்துள்ள மார்பகங்கள் கொண்ட தோழியரே, நாம் பொன்னூசல் ஆடுவோம் வாருங்கள்.
கோலவரை குடுமி வந்து குவலயத்தே சாலமுது உண்டு தாழ்கடலின் மீதெழுந்து ஞால மிக பரிமேற்கொண்டு நமையாண்டான் சீலம் திகழும் திரு உத்தர கோசமங்கை மாலு கரியானை வாயார நாம் பாடி போலே தகம் குழைந்து பொன்னூசல் ஆடாமோ பொன் ஊசல் ஆடாமோ.
திருக்கயிலாய மலையின் அழகிய சிகரத்தில் இருந்து மண்ணுலகிற்கு வந்து திருப்பாற்கடலினை வானவரும் அசுரர்களும் அமுதம் பெற கடைந்தபோது எழுந்த ஆலகாலமென்னும் கொடிய நஞ்சினை அமுதமென இறைவன் உண்டு காத்து அருளினான். குதிரை சேவகனாய் காட்சி தந்து மறைந்து கூடியிருந்தார் அனைவருக்கும் அருள் காட்சி நல்கினான். ஒழுக்கச் சிறப்புடையோர் வாழ்கின்ற திரு உத்தரகோசமங்கை என்னும் தலத்தில் சிவபெருமானாகிய பராபரன் கோயில் கொண்டு உள்ளான்.
அடியவர்களுக்கு எளியவனாகிய அப்பெருமான் கரிய திருமாலுக்கு காண்பதற்கு அரிய ஒளி வடிவானவன். அவன் பெரும்புகழை எண்ணுங்கால் நம் உள்ளம் குழைகின்றது, உடம்பு பூரிப்பு அடைகின்றது. தோழியரே, சிவபெருமானின் பெருமைகளை பாடி பொன்னூசலாடி மகிழ்வோம் வாருங்கள்.
தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குலவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்தேட்டு எம் தரமும் ஆட்கொள்வார். பங்குலவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குலவு கொன்றை சடையா உணம் பரவி பொங்குலவு போன்முலையே பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ.
தென்னந்தோப்புகள் சூழ்ந்த திரு உத்தரகோசமங்கையில் கோயில் கொண்டிருக்கும் இறைவன் உலகில் உள்ள ஐம்பெரும்பூதங்களிலும் இரண்டற கலந்து உள்ளான். எல்லா பொருள்களிலும் இயங்கும் பரஞ்சோதியான அவன் ஒப்பற்ற உருவினனாகி எம்பொருட்டு யாமிருக்கும் இடமந்து மிக எளியவனாகி என்னை போன்றவர்தம் பிறப்பிற்கு காரணமாகிய வினைகளை அறுத்து ஆட்கொள்வான். அப்பரம்பொருள் உமாதேவியாரை தம் இடப்பாகத்தில் கொண்டு அம்மையப்பனாக காட்சி நல்குகிறான். தன் சடைமுடியில் மகரந்தங்கள் நிறைந்துள்ள கொன்றை மலர்களை அணிந்துள்ளான். அவன் ஒப்பற்ற குணங்கள் பலவற்றை பாடி அழகு விளங்கும் அணிகள் அணிந்த மார்பகங்களை உடைய இளநங்கையீர் நாம் பொன்னூசல் ஆடுவோம் வருக.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.